ஆதியாகம புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் எட்டாவது வசனம். நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. அருமையானவர்களே, அப்படியானால் அந்த பூமியிலே இருந்த ஒரு மனிதனுக்கும் கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைக்கவில்லையா என்று கேள்வி எழும்பினால் அதுதான் உண்மை. நோவாவை தவிர வேற யாரும் தேவனுடைய கண்களில் கிருபை பெற்றுக்கொள்வதற்கு தகுதி உள்ளவர்களாக இல்லை. இந்த உலகத்தில் மனிதனை படைத்திருந்தார். மனிதனுடைய வாழ்வு சீரற்றதாக மாறியது. சீர்கெட்ட இந்த பூமியில் ஆண்டவராகிய தேவன் மனிதனை படைத்தது நிமித்தமாக மனஸ்தாபப்பட்டார். எத்தனையோ குடும்பங்களில் தன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கிற பிரச்சனையை நினைத்து வருந்துகிறதை பார்க்க முடிகிறது. வளர்த்த கெடா மார்பிலே பாய்ந்தது என்று சொல்லுகிறதை போல எவ்வளோ நன்மைகளை செய்து சோர்ந்து போய் அவர்களாலேயே பாதிக்கப்பட்ட மனிதர்களை இந்த பூமியிலே பார்க்க முடியும், குடும்பங்களிலே பார்க்க முடியும். எனக்கு அன்பானவர்களே, ஆனால் இங்கே ஆண்டவராகிய தேவன் உலகத்தில் மனிதனை படைத்து அவனுடைய செயல்பாடுகள், வார்த்தைகள், நடக்கைகள், பேச்சுகள், அவருடைய செயல்பாடுகள் எல்லாவற்றையும் கவனிக்கிற பொழுது இந்த உலகத்திலே மனிதனை ஏன் படைத்தேன் என்று ஆண்டவர் மனவேதனை அடைந்தார். நான் இனிமேல் மனுஷனோடு போராடுவதில்லை, என்றைக்கும் என்னுடைய ஆவி மனுஷனோடு போராடுவதில்லை என்ற ஒரு முடிவுக்குள்ளே ஆண்டவர் வருகிறார். அப்பொழுதுதான் தன் காலத்தில் இருந்தவர் எல்லாரை காட்டிலும் நோவா நீதிமானாயிருந்தான், உத்தமனாயிருந்தான். தேவனுடைய சம் பார்வையில அவன் செம்மையாயிருந்தபடினாலே ஆண்டவராகிய தேவன் அவனை கவனித்து பார்க்கிறார். இந்த பூமியிலே உண்டாக்கின எல்லா மனிதர்களை காட்டிலும் இந்த நோவா விசேஷமுள்ளவனாயிருக்கிறான். தேவனுக்கு பயப்படுகிற ஒரு மனிதனாயிருக்கிறான். இவன் மேலே இவன் நிமித்தமாக ஒரு சந்ததியை பூமியிலே உருவாக்கலாம் என்று ஆண்டவர் முடிவெடுத்து இந்த உலகத்திலிருக்கிற அத்தனை நபர்களையும் அழிக்கும்படி முன்வந்த ஆண்டவர் நீதிமானாய் இருக்கிற நோவாவை அழிப்பதற்கு மனமில்லை. அவனுக்கு தான் கர்த்தருடைய கண்களில கிருபை கிடைத்தது. வார்த்தைகளை கேட்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, தகப்பனே, தாயே, எந்த நிலையிலிருந்து அந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்தாலும் சற்று யோசிக்க வேண்டும். இப்பொழுது பார்க்கிற உலகம் நாம் தேவனுடைய பார்வையில சரியான உலகமாக இருக்க முடியாது. எத்தனை பரிசுத்தமான சபைகள் இன்றைக்கு பலவிதமான சூழ்நிலைக்குள்ளாக தள்ளப்பட்டிருக்கிறது. சூழ்நிலையின் கைதியைப் போல எல்லா வாழ்க்கைகளும் மாறிவிட்டது. ஜெபங்களிலே மாற்றம், ஆராதனை முறைகளிலே மாற்றம், தேவனுடைய பார்வையில எப்படி இருக்கிறது என்பதை தாண்டி இப்பொழுது மக்களை எப்படி என்டர்டெயின் பண்ண வைக்கலாம், எப்படி அவர்கள் பொழுதுபோக்காக இந்த ஆராதனை நடத்தலாம், எப்படி அவர்களை சந்தோஷப்படுத்தி அவர்களை ஆட வைக்கலாம், எப்படி அவருடைய டென்ஷனை குறைக்கலாம் என்றெல்லாம் மனிதர்கள் கற்பனை பண்ணி இந்த காலத்துக்கு ஏற்றபடி அவருடைய பிரசங்கத்தையும் பாடலையும் மாற்றி அமைத்து மக்களை உற்சாகப்படுத்துகிறதாக நினைத்து கொண்டு பல ஆபாசமான நடனங்களும் ஆபாசமான வார்த்தைகளும் அத்தனை விஷயங்களையும் வித்தியாசமான நிலையில் போய் கொண்டிருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, அப்படித்தான் அந்த காலத்திலும் ஜனங்கள் அவர்கள் உட்கார்ந்து விளையாட ஆரம்பித்தார்கள். புசிப்பதும் குடிப்பதும் பொன் கொடுப்பதும் பெண் எடுப்பதும் இதுதான் வாழ்க்கை என்று நினைத்து கொண்டு அவர்கள் இதிலேயே நேரத்தை கழித்து ஆண்டவருடைய சித்தத்திற்கு விரோதமான காரியத்தை செய்த அந்த ஜனங்கள் நடுவிலே ஒரே ஒரு குடும்பம், ஒரே ஒரு மனிதன் ஆண்டவருடைய பார்வையிலே உண்மை உள்ளவனாயிருக்கிறான், உத்தமனாயிருக்கிறான், நீதிமானாயிருக்கிறான். அவனுக்கோ கர்த்தருடைய கண்களில கிருபை கிடைத்தது. கிருபை என்பது இலவசமாய் கொடுக்கப்படுகிற ஒன்று. கிருபை என்பது தகுதியில்லாத ஒருவனுக்கு கொடுக்கக்கூடியது. ஆனால் அக்காலத்தில் அல்ல எல்லாவற்றையும் தாண்டி ஆண்டவருடைய பார்வையில நோவா உத்தமனாயிருந்தான். தேவன் அவனோடு சஞ்சரிக்க ஆரம்பித்தார். நோவா தேவனோடு சஞ்சரித்தான். ஆண்டவராகிய தேவனோடு சம்பாசித்தார். அநேக விஷயங்களை பேசிக் கொண்டிருந்தார். அப்பொழுது பூமியில் நடக்கப் போகிற விஷயங்களை அவனுக்கு தெளிவாக பட்டியலிட்டு காண்பித்தார். இந்த பூமி அழிய போகிறது, இந்த பூமியினுடைய ஜனங்களை ஒருங்கிணைக்க வேண்டும், அவர்களுக்கு என் வார்த்தைகளை சொல்ல வேண்டும் என்றெல்லாம் கர்த்தராகிய தேவன் சொன்னதை கேட்டு நோவா ஜனங்களுக்கு பிரசங்கம் பண்ணினார். நூற்றி இருபது ஆண்டுகள் தேவனுடைய வார்த்தைகளை சொல்லியும் ஜனங்கள் கேட்கவில்லை. ஜனங்கள் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியவில்லை. ஆகவே காலங்கள் வந்தது. ஆண்டவராகிய தேவன் சொன்னார், குறிப்பிட்ட மரத்தால் ஒரு பேழையை உண்டு பண்ணு என்று சொன்னார். கொஃபேர் என்ற மரத்தினால் ஒரு பேழையை உண்டு பண்ணும்படியாக திட்டமிட்டான். அங்கு அநேக மக்கள் வந்து உதவி செய்தார்கள். கேலி செய்து கொண்டே அவனுக்கு உதவி செய்தார்கள். அநேக மக்கள் அவன் கட்டுகிற படகை பார்த்து, கப்பலை பார்த்து வியப்படைந்தார்கள், ஆச்சரியப்பட்டார்கள். அவன் ஒரு பைத்தியக்காரனாகவே அவர்களுக்கு காணப்பட்டது. அன்பான சகோதர சகோதரிகளே, அதே வேளையில் நோவாவோ எதை குறித்தும் கவலைப்படவில்லை. ஆண்டவராகிய தேவன் எனக்கு இதை கற்பித்திருக்கிறார், நான் இதை செய்து முடிக்க வேண்டும் என்று அவர் பேழை கட்டுவதில் கொஞ்சம் கூட ஓய்வெடுக்காமல் தொடர்ச்சியாக குறிப்பிட்ட காலத்தில் கட்டி முடிக்க வேண்டும் என்று திட்டமிட்டார். திட்டமிட்டபடியே அந்த பேழை கட்டி முடிக்கப்பட்டது. நோவா, அவனுடைய மனைவி, அவனுடைய மூன்று பிள்ளைகள் மருமக்கள் அனைவரையும் பேழைக்குள்ளே ஏறும்படி ஆண்டவர் சொன்னார். அது மட்டுமல்ல, இந்த பூமியில் இருக்கக்கூடிய மிருக ஜீவன்களில் இரண்டு இரண்டு ஜோடியாக, ஏழு ஏழு ஜோடியாக எல்லாவற்றையும் ஏற்றினார். அனைத்தும் அங்கே பேழைகளுக்குள் கடந்து சென்றது. ஒவ்வொரு தட்டுகளிலையும் ஒவ்வொரு விசேஷமான காரியத்தை அங்கே செய்து வைத்திருந்தார். அருமையானவர்களே, பேழைக்குள் அந்த மிருகங்களுக்கும் மனிதர்களுக்கும் தேவையான அனைத்து உணவுகளும் இருந்தது, அனைத்து விஷயங்களும் இருந்தது. அந்த காரியத்தின் நிமித்தம் சந்தோஷமாக பேழைக்குள் பிரவேசித்தார்கள். பேழைக்குள் ஜனங்கள் பிரவேசிக்க திட்டமிடுகிற பொழுது உலக மனிதர்கள் பரியாசம் பண்ணினார்கள். இந்த பேழைக்குள் என்ன இருக்கிறது? எதற்கு உள்ளே போகிறார்கள்? ஏன் உள்ளே போய் என்ன செய்ய போகிறார்கள்? இந்த உலகம் பறந்து விரிந்து கிடக்கிறது, எல்லா விதமான தானியங்களும் உணவுகளும் நிறைந்திருக்கிறது. இவர்களோ இப்படிப்பட்ட முட்டாள்தனமான காரியத்தை முடிவெடுக்கிறார்களே என்று அவர்கள் எல்லாரும் பரியாசம் பண்ணியிருக்கக்கூடும். ஆனால் நோவா உள்ளே சென்ற பிறகு ஆண்டவர் கதவை அடைத்தார். ஆண்டவருடைய வார்த்தையின்படி வானத்திலிருந்து மழை பொழிய ஆரம்பித்தது. தண்ணீர் துளிகள் ஆங்காங்கே கீழே வந்து விழ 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 மக்களெல்லாம் வியப்பாக பார்த்தார்கள். இதுவரையிலும் கண்டிராத ஒன்று தண்ணீர் வானத்திலிருந்து கொட்டுகிறதே என்று யோசித்தார்கள். நாட்களானது, வானத்தின் மதவுகள் திறவுண்டது. அப்படி என்றால் நீர்க்குடை என்று ஒன்று இருந்தது. ஓசனுக்கு கீழே இருந்த நீர்க்குடை உடைந்து வானத்தின் மதவுகள் திறவுண்டு தண்ணீர் கொட்ட ஆரம்பித்தது. பூமிக்கு இருக்கக்கூடிய ஊற்றுக்கண்களெல்லாம் திறக்கப்பட்டது. அன்பானவர்களை, தண்ணீர் நிரம்பி பூமி முழுவதையும் நிரப்பியது. ஜனங்கள் ஒவ்வொருவரும் ஆங்காங்கே மிகவும் வேதனைப்பட்டு ஓட ஆரம்பித்தார்கள். போய் அண்டிக்கொள்ள இடத்தை தேடினார்கள், முடியவில்லை. எல்லாம் சில காலங்களிலேயே முடிந்தது. நூற்றி ஐம்பது நாட்கள் பூமியிலே தண்ணீர் பிரவாகித்து கொண்டிருந்தது. தண்ணீர் போவதற்கு இடமில்லாமல் இருந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஜனங்களுடைய தத்தளிப்புகளும் கூக்குரலும் அகோரமான நிலைகளும் அதிகமாக்கப்பட்டு ஒருவர் கூட பூமியில் இல்லாமல் அழிக்கப்பட்டு போனார்கள். ஆனால் பேழைக்குள் சென்றதான நோவா குடும்பம் பத்திரமாக இருந்தது. நாட்கள் வந்த பொழுது அரராத் என்று சொல்லுகிற மலையிலே அந்த பேழை போய் நின்றது. என கண்பானவர்களை, தண்ணீர் குறைந்த பிறகு ஆட்டை கொண்டு வந்து பலி செலுத்தி ஆண்டவருக்கு நன்றி சொன்னான் நோவா. வார்த்தைகளை கேட்கிற அன்பானவர்களே, இந்த பூமி தண்ணீரால் அல்ல, இனி அக்கினினாலே அழிய போகிறது. ஏனென்றால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, இனி பூமியை நான் தண்ணீரினால் அழிப்பது இல்லை என்று ஆண்டவர் சொன்னார். அப்பொழுது தேவனுக்கும் மனிதனுக்குள்ள உடன்படிக்கையாக வானத்திலே ஒரு வில் அங்கே வைக்கப்பட்டது. அது அடிக்கடி தோன்றி மனிதனுக்கும் தேவனுக்குள்ள உடன்படிக்கையை நிறைவே நினைவுபடுத்தி கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த பூமியில அக்கினி வந்து அழிய போகிறது. பூமிக்கு கீழே அக்கினி பிழம்புகள் எரிந்து கொண்டிருக்கிறது, கொதித்து கொண்டிருக்கிறது. ஆண்டவராக இயேசு உலகத்தில் மனிதனாக அவதரித்து வந்து உலகத்தினுடைய சகல ஜனங்களுக்கும் கிருபையை பொழிந்திருக்கிறார். நீங்கள் ரட்சிக்கப்படுவது உங்களால் உண்டானதல்ல, அது தேவனுடைய கிருபை என்று வேதம் சொல்லுகிறது. நாம் விசுவாசத்தை கொண்டு தேவனுடைய கிருபையினாலே ஈவினாலே ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் என்று திருமறை சொல்லுகிறது. அந்த கிருபையை பற்றி கொள்வதற்கான காலகட்டம் இது. இன்றைக்கு ஆண்டவர் விசுவாசம் என்னும் பெட்டகத்தில், விசுவாசம் என்னும் படகில் எல்லாரும் ஓடி வாருங்கள் என்று கர்த்தர் அழைக்கிறார். இன்றைக்கு திருச்சபையாக தேவ பரிசுத்தாவினுடைய நடத்துதலாக இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. தேவனுடைய பிள்ளைகள் ஒன்று சேர்ந்து ஒரே இடத்தில் ஆண்டவரை ஆராதிக்கும்படி கர்த்தர் விரும்புகிறார். அதுதான் இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தத்தாலே மீட்கப்பட்ட திருச்சபை. நாம் தனிமையா இருந்தது போதும், ஆங்காங்கே அலைந்து திரிந்தது போதும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையை ஏற்றுக்கொண்டு அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கிறிஸ்துவோடு கூட ஐக்கியப்படும்படி உங்களை அன்பாய் கர்த்தர் அழைக்கிறார். கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டிருக்கிறீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, தேவனுடைய ஈவு என்பதை மறக்க வேண்டாம். இனி காலம் செல்லாது. இனி இயேசு கிறிஸ்துவனுடைய வருகை த தாமதிப்பதில்லை. இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன், அவன் அவனுக்கு அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கற்பித்தாரே, சொல்லிக் கொடுத்தாரே, அது நிறைவேறப் போகிறது. எப்படி பேழையை உண்டு பண்ணின நோவாவை பார்த்து பரியாசம் பண்ணினார்களோ, கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு நேராய் வருகிற உங்களை பார்த்து சிலர் பரியாசம் பண்ணலாம், நிந்திக்கலாம், அவமதிக்கலாம், உங்களை அற்பமாக எண்ணலாம். பயப்படாதிருங்கள். இயேசுவின் வருகை சீக்கிரம். இந்த பூமி அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டிருக்கிறது. ஆக்கப்பட்ட அத்தனை பொருட்களும் ஒன்றுமில்லாமல் அழிந்து போகிற காலம் வந்திருக்கிறது. இனிமேல் காலம் செல்லாது. பிரியமானவர்களே, வார்த்தைகளை கேட்கிற அன்பானவர்களே, இன்றைக்கு ஒரு முடிவெடுப்பீர்களா? இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தை, இயேசு கிறிஸ்துவனுடைய கிருபை, இயேசு கிறிஸ்துவனுடைய திருச்சபை, இயேசு கிறிஸ்துவனுடைய வசனம் நம்முடைய வாழ்க்கையை ரட்சிக்கக்கூடியதாக இருக்கிறது. இப்பொழுதே இரட்சணிய நாள் இதுவே, இப்பொழுதே அனுக்கிரக காலம். இந்த காலத்தில் நீங்கள் செவி கொடுத்து அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவீர்களேயானால் நிச்சயம் வரக்கூடிய தண்டனையிலிருந்து தப்பித்து கொள்ள முடியும். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று சொல்லியிருக்கிறது. ஆண்டவர் நோக்கி நாம் ஜெபிக்கலாம். இந்த நாட்களில் விசுவாசத்தில் தளர்ந்து போனீர்களா? அல்லது ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு சில சூழ்நிலையினால பின்வாங்கி போனீர்களா? உலகமே எதிர்த்து உங்களை குற்றவாளியாக தீர்த்திருக்கலாம். உங்களுடைய மனசாட்சிக்கும் தேவனுடைய பார்வைக்கும் நீங்கள் உண்மையாக இருப்பீர்களேயானால் உங்களை யாரும் உலகத்தில் அழித்துவிட முடியாது. தேவனுடைய திட்டம் இல்லாமல் எதுவும் உங்கள் வாழ்க்கையிலே சம்பவிப்பது இல்லை. மனிதனை பார்த்து நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். உங்களுக்காக இரத்தம் சிந்தினவர் இயேசு, உங்களுக்காக மரித்தவர் இயேசு, உங்களுக்காக சகல நன்மைகளையும் பூமியிலே உருவாக்கி வைத்திருக்கிறவர் இயேசு.
இயேசு கிறிஸ்துவனுடைய அன்பு மாறாத அன்பு. உலக மனிதர்கள் உங்களை வெறுக்கலாம், இயேசு உங்களை ஒரு நாளும் வெறுக்க மாட்டார். வருகிற காலங்களிலே தப்பித்துக் கொள்வதற்காக தான் இந்த வார்த்தைகளை நீங்கள் கேட்கும்படி உங்கள் செவியை ஆண்டவர் திறந்திருக்கிறார். இன்றைக்கு ஒரு ஒப்பு கொடுக்கலாம். ஆண்டவரே, தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நோவா நீதிமானா இருந்தான். இந்த நாட்களை நாங்கள் நீதியாக வாழ வேண்டுமேயானால் நீரே எங்களுக்கு உம்முடைய விலையேறப்பெற்ற இரத்தத்தினால் எங்களை மீட்டு எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நீங்கள் கேளுங்கள். நிச்சயம் விடுதலை உண்டு, நிச்சயம் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். உங்களுடைய நம்பிக்கை வீண் போகாது. விசுவாசமாகிய பேழையை இந்த நாட்களில் உருவாக்குங்கள். இருதயத்திலே தீர்மானம் பண்ணுங்கள், நான் வாழ முடியும், தேவனுக்கு பிரியமாய் ஜீவிக்க முடியும், இனிமேல் கர்த்தருடைய சித்தத்தை செய்து நிறைவேற்ற முடியும் என்ற நம்பிக்கையை நீங்கள் இப்பொழுது நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். ஜெபிக்கலாம். வானத்திற்கும் பூமிக்கும் ஆண்டவராய் இருக்கிற எங்கள் பரலோக பிதாவே, இந்த வேளையில ஆண்டவரே, நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைத்தது. அந்த கிருபையுள்ள வல்லமை இந்த பிள்ளைகள் மேல் இறங்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். அற்புதங்களை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அவர்களுக்குள் விசுவாசத்தை வருத்திக்க பண்ண வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இந்த பூமி அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டிருக்கிறது. எத்தனை துன்பங்கள் வந்தாலும், வேதனைகள் வந்தாலும், பிரச்சனைகள் வந்தாலும் கிறிஸ்துவனுடைய அன்பிலே ஊன்ற கட்டப்பட உதவி செய்யும். உறவுகளும் சொந்தங்களும் குற்றப்படுத்தினாலும் தன்னுடைய மனசாட்சியின்படி கிறிஸ்து இயேசுவுக்கு பிரியமுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும் என்று தீர்மானம் பண்ணியிருக்கிற ஆண்டவரே, தம்முடைய பிள்ளைகளுக்கு வருகிற சோதனைகளிலிருந்து விடுதலையாக்கும், பொருளாதார ஆண்டவரே பிரச்சனைகளிலிருந்து விடுதலையாக்கும், கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலையாக்கும், எதிர்பார்க்கிற நன்மைகளை கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவர் பொறுப்படுத்திக் கொள்ளும், நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நிறைந்த நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.